நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்முடைய ஜாதகத்தில் நம்மளுடைய கர்ணநாதன் யாரோ அவரை எப்படியெல்லாம் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணலாம், அந்த கர்ணநாதன் activation பண்ணி நம்மளுடைய செயல்களில் நம்ம எப்படியெல்லாம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அதிகப்படியான வீடியோ நம்ம கொடுத்துட்டு இருக்கிறதே கர்ணநாதன் பற்றி தான். அதுல இன்னும் சில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா neet exam எழுதுறா. இப்போ நாம சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம், இல்லை அப்படின்னா புதிய முயற்சிகள் ஏதாவது செய்ய போகிறோம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில நாம் செய்ய போகிற எந்த முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கர்ணநாதனை அன்றாடம் activation பண்ணணும். இதுதான் ஒரு முக்கியமான சிறப்பு. முடிஞ்ச விஷயங்கள்ல கண்டிப்பா அன்றாடம் activation பண்ணலாம். இப்போ நீங்க பத்திரிக்கரணத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து neet exam எழுத போறா அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை பத்திரிக்கரணத்துல பிறந்திருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, பத்திரிக்கரணத்தோட விலங்கு வந்து பாத்தீங்கன்னா கோழி தான். அப்ப என்ன பண்ணலாம், அப்ப அந்த கோழிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு தானியம் போட்டுட்டு போகலாம். இது கூட ஒரு பரிகாரமா அழகா வேலை செய்யும். அப்ப தானியம் போட்டுட்டு நீங்க போய் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க கர்ணநாதன் activation ஆயிடுவார். அப்போ உணவு பரிகாரங்கள்ல இது நம்ம எடுத்துக்கலாம். இது அழகா வேலை செய்யும். எந்த ஒரு விஷயமும் நீங்க நம்பிக்கையோட செய்யும்போது அழகா வேலை செய்யும். இன்னொரு விஷயம், இதே பத்திரிகை கரணத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கைகள்ல பிரேஸ்லெட், சேவலும் மயிலும் இருக்கிற மாதிரி பிரேஸ்லெட் செஞ்சுக்கலாம். அதுல வேல் போட்டுக்கலாம். இப்போ நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே கர்ணநாதனை எப்படியெல்லாம் activation பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நிறைய ஜென்ஸு லேடிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்திரை கர்ணத்துக்கு உண்டான அந்த வேல், மயில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி மூணு வச்ச மாதிரி ஒரு டாட்டூஸ் போட்டுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பிரேஸ்லெட் போட்டுக்கிறா, அப்படி இல்லை அப்படின்னா மோதிரங்களை யூஸ் பண்ணுறா. அப்போ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணனாலும் கர்ணநாதன் activation ஆவார். ஒன்று உணவு வகையில் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மெட்டலா இல்லை கோல்டில் சில்வரில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அன்றாடம் அதை கையில் போட்டுண்டு உங்களோட ரொட்டீன் ஒர்க்கே நீங்கள் பண்ணுறச்ச அதிகப்படியான வளர்ச்சி கிடச்சின்னு இருக்கும். கட்டாயமாக நடக்கும். இதில் உங்களுக்கு எந்த டவுட்ஸும் வரப்படாது. நீங்கள் செஞ்சு பாருங்க, அழகாக வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம பத்திரை கரணத்தை கொடுத்துருக்கோம். ஒருத்தர் நாகவ கரணத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. நாகவ கரணத்தோட விலங்கு வந்து பாம்பு தான். அப்போ பாம்பு அப்படிங்கிறச்ச நம்ம அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ பாம்பு புற்றை வந்து நம்ம போய் வழிபாடு செய்யலாம்.
வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு புற்றுல வந்து ஒரு நல்ல வாசனையுள்ள மலர்களை போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இதுதான் வந்து வேலை செய்யும். அதுக்காக பாம்புக்கு வந்து நம்ம பார்த்துட்டு போக முடியாது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ், ஓகேங்களா? அதெல்லாம் செய்யப்படாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யலாம். அதே மாதிரி நாகவ கரணத்துல பிறந்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கைகளில் டாட்டூஸாக போட்டிருக்காங்க, லேடிஸ் போட்டிருக்காங்க, ஜென்ஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து இதுதான் நீங்கள் போடணும் அப்படின்னு நான் சொல்லலை, போடுறவோ போடுறா, நான் சொல்கிற விஷயம் இந்த நாகவ கரணத்துக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் கூட நீங்கள் பண்ணிட்டு செஞ்சீங்க அப்படின்னா அழகாக வேலை செய்யும். அப்போ நம்மளுடைய கர்ணம் வந்து மொத்தம் பதினோரு கரணங்கள். அந்த கரணத்தோட உணவுகளை நிறைய சொல்லியிருக்கேன். அந்த ஒரு உணவுகளை நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி அதை எப்படியெல்லாம் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி நாம் ஒரு செயல்கள் செய்துண்டா அழகாக வேலை செய்யும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் கர்ணநாதன் ஆக்டிவேஷன் பண்ணிட்டு அந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அழகாக வேலை செய்யும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தொழில் மட்டும் இல்லை, இப்போ நிறைய போட்டி, பந்தயம், விளையாட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதா, நீங்கள் இந்த செயல்கள் செய்யறதுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை கர்ணநாதனை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிட்டு போறச்ச கண்டிப்பாக அதில் வெற்றி தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கர்ணநாதனே காரிய சித்திக்கு தான். ஒரு காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னா வேற எந்த ப்ராசஸுமே இல்லை. உங்க ஜாதகத்துல தசா, புக்தி, அந்தரம், கோச்சாரம், ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எதுவா இருந்தாலும் சரி, நீங்க பயப்படவே வேண்டாம். உங்களுடைய கர்ணநாதனை நீங்க முறையா ஆக்டிவேஷன் பண்ணீங்க அப்படின்னா அழகா வளர்ச்சி கிடைக்கும். நீங்க ஒரு பவகரணத்துல பிறந்திருக்கீங்களா, இப்போ உங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜூ இருக்கு அப்படின்னா ஜூல போய் நீங்க சிங்கத்தை பார்க்கலாம். நீங்க அதை பார்க்கறச்ச கர்ணநாதன் ஆக்டிவேஷன் ஆயிடுறான். இல்லை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரேஸ்லெட்டு, இல்லை ஒரு ரிங்கு, ஒரு மோதிரம், இந்த மாதிரி செய்து நீங்க ஆக்டிவேஷனும் பண்ணலாம். இப்போ ஜூல வந்து சிங்கம் இருக்கா, அதுக்கு ஏதாவது நீங்க பான்சஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்மளுடைய கர்ணநாதனை நம்ம எப்படியெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அப்போ பவகரணத்தை நம்ம எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும், பத்திரைகரணத்தை நம்ம எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும், நாகவகரணத்தை எப்படி நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இதே நீங்க ஒரு கரசை கரணமா, அப்போ கரசை கரணத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா யானை தான். யானைக்கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். என்னோட கிளைண்ட் ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக யானைக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்ல யானை வர்றச்ச ஒரு பவுல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டர் தண்ணி நிரப்பி அந்த யானை வந்து அந்த தண்ணியை வந்து எடுத்து மூஞ்சில உடம்பு ஃபுல்லாக அப்படி வந்து அடிக்கிறச்ச அதுவும் ஒரு அழகா வேலை செய்யும். எப்படியாவது கர்ணநாதனை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ அந்த யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது பான்சஸ் பண்ணலாம், உணவு கொடுக்கலாம், இதெல்லாம் செய்யறச்ச அழகா வேலை செய்யும். இப்போ கர்ணநாதன் உங்களுக்கு தெரியாதுக்கு முன்னாடியே எத்தனை பேர் நம்ம யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கோம் சொல்றா இல்லையா? நம்மளுடைய பெரியவாள்லாம் ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்றா இல்லையா? அப்போ இதெல்லாம் மறைமுகமாக நிறைய விஷயங்கள் நமக்கு ஆக்டிவேஷன் ஆறது.
இப்போ இந்த கரசையை நம்ம எப்படியெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணணும், அதுக்கு எப்படியெல்லாம் உணவு கொடுத்துண்டு அந்த விஷயங்கள்லாம் நம்ம சாதிக்கணும். ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒன் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறது நீங்கள் செஞ்சு பாருங்கள். போன வருஷம் neet exam எழுதுறச்ச நிறைய பேத்துக்கு நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன். நீங்கள் இந்த கரணத்தில் பிறந்திருக்கீங்களா, இந்த பொருளை நீங்கள் கொடுத்துன்னு போங்க, அழகாக வேலை செய்யும். கட்டாயமாக அந்த விஷயங்கள்லாம் செஞ்சு சக்ஸஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் ஓகேங்களா. இப்போ நான் சொல்லுற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, நிறைய விஷயங்கள், அந்த விஷயங்கள்லாம் எப்படிலாம் ஆக்டிவேஷன் பண்ணணுங்கிறதுக்கு தான் இவ்வளோ முக்கியமான விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டுருக்கோம். இப்போ ஒருத்தர் கௌளவ கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கௌளவ கரணத்துக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்போ போர் போடுறப்ப க பக்கத்தில் கௌளவ கரணங்காரங்க நின்னாங்க அப்படின்னா போரில் தண்ணி வரும், ரொம்ப நல்லா இருக்கும். வீடு கட்டுறதுக்கு இந்த கரணங்களை யூஸ் பண்ணாலும் அழகாக வேலை செய்யும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு புதிய முறையை கல்வி நீங்கள் குழந்தைய ஒரு காலேஜில் சேர்த்துறீங்க, ஒரு படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா கௌளவ கரணம் வர்ற அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது விலங்கு வந்து பன்றி, அந்த பன்றியை வச்சு யாரெல்லாம் தொழில் செஞ்சுட்டு இருக்காளோ அவளுக்கு நம்ம பான்சஸ் பண்ணலாம். உணவா யாருமே சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் யாரும் வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம். கௌளவ கரணத்தன்னைக்கு நீங்கள் குழிப்பணியாரம் சாப்பிட்டுண்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் விஷயம் அழகாக வேலை செய்யும். நீங்கள் கௌளவ கரணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இல்லை கௌளவ கரணம் வர்ற அன்னைக்கும் குழிப்பணியாரம் சாப்பிட்டுண்டு உங்கள் தொழில் ஸ்தானத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம், புதிய கல்வியை தொடரலாம் தொடங்கலாம். எது செஞ்சாலும் அருமையாக வேலை செய்யும். இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ என்ன மாதிரி விஷயங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுனா நடக்கும். இப்போ ஜாதகம் பார்க்குறச்ச என்ன கேள்வி கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த விஷயம் நடக்கணும், என்ன பண்ணுனா நடக்கும் அப்படின்னு சொல்லி தானே கேட்குறோம். அப்போ இந்த மாதிரி உணவுப் பொருட்களையும் நீங்கள் நம்ம சாப்பிடலாம், தானம் பண்ணலாம், பான்சஸ் பண்ணலாம், ஆக்டிவேஷன் பண்ணலாம். எப்படியெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணனா நம்மளுடைய காரியங்கள் வெற்றியாகும், சித்தியாகும் அப்படிங்கிற விஷயங்கள் தான். உங்க உங்களோட ஹாரோஸ்கோப்பி இருக்கு இந்த கரணத்துல வந்து நீங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். நான் இந்த கரணத்துல பிறந்திருக்கேன், நான் என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கேட்குற அத்துணை விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். Thank you so much. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன்.